பச்சரிசி முறுக்கு கேள்விப்பட்டிருக்கீங்க, புழுங்கல் அரிசி முறுக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசியில, அதுவும் புழுங்கல் அரிசியில முறுக்கு சுட்டு சாப்பிட்டேங்க. சூப்பராக இருந்தது. ஏன் நான் வந்து இதை ட்ரை பண்ணேன்னா, மாவு அரைச்சிட்டு இருந்தேன்னா அப்போ நிறைய யோசிச்சேன். என்னன்னா, ஏன் பச்சரிசியில தான் முறுக்கு சுடணுமா, சரி புழுங்கல் அரிசியில முறுக்கு சுட்டு பார்க்கலாம். அப்புறம் நிறைய பேர் சொன்னாங்க, ஏன் அதெல்லாம் செய்வாங்களே நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி நானும் வந்து புழுங்கல் பொன்னி அரிசியில முறுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸி. ஆனா கொஞ்சம் மாவை நம்ம வந்து திக்கா அரைச்சி எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி தான் ஈஸியா தண்ணி ஊத்தாத அளவுக்கு நம்ம கை வலிக்காத இந்த மாவை வந்து பிசைஞ்சிடலாங்க. வேற ஒன்றும் கிடையாது. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் அதிகமாக தெரியல, எல்லாம் ஒரே மாதிரி தான் தெரிஞ்சுது. இப்போ இது எல்லாத்தையுமே முடிச்சு எடுக்கிறது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எல்லாம் இவங்க காவல் நிற்கிறாங்க பாருங்க, மாவு அரைக்கிறது. காலையிலேயே மாவு அரைச்சிட்டாங்க. ராத்திரி இட்லிக்கு அரிசி ஊற போட்டேன்னா காலையிலேயே மாவு அரைச்சிட்டேன். ஆனால் அந்த காலையில தான் நான் யோசிச்சேன், சரி நம்ம புழுங்கல் பொன்னியில வந்து முறுக்கு இன்னைக்கு சுட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம், பசங்களுக்கு நம்ம கொடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கடைசியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு தடவை இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. அரை கிலோ அரிசி மட்டும்தான் ஊற போட்டு நம்ம கிரைண்டர்ல அரைச்சி எடுத்துக்கலாம். எப்போவாவது நம்ம இட்லி அரிசி ஊற போடும் போது, அதாவது இட்லி தோசைக்கு ஊற போடுவோம் இல்லையா, அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் மாவு கூட தனியாக அரிசி மாவு மட்டும் எடுத்து உடனே நம்ம பசங்களுக்கு சுட சுட போட்டு கொடுத்துடலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா நான் காலையில தான் வந்து இந்த அரிசியை ஊற போடுறேன். ஏன்னா நான் இப்பதான் வந்து அதை நான் யோசிச்சேன், இன்னைக்கு முறுக்கு வந்து புழுங்கல் பொன்னியில சுட்டு ஆகணும் அப்படின்னு. அதனால மாவு அரைச்சி முடிச்சுட்டு இதை என்ன பண்ண போறேன்னா இப்போ ஊற போட்டு வைக்க போறேன். கொஞ்சம் நேரம், அதாவது ஒரு 5 மணி நேரம் ஆன பிறகு இந்த அரிசியை நல்லா அப்படியே தண்ணி அதிகம் ஊற்றக்கூடாதுங்க. மிக்சியில் அரைச்சோம்னா தண்ணி சேர்த்துருவோம். அதனால நம்ம எப்பவுமே கிரைண்டர்ல தான் வந்து இந்த அரிசி ஊறின பிறகு அரைக்கணும். இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பார்க்க மஞ்சையா தானே தெரியுது அரிசி, ஆனா வந்து ஊறி கழுவி எடுத்த பிறகு பாத்தீங்கன்னா அப்படியே வெள்ளை வெள்ளையன்னு வந்துடும். இந்த அரிசி வந்து நம்ம இட்லிக்கு ஊற போட்டிருக்கோம் பாருங்க, நல்லா வெள்ளை வெள்ளையன்னு இருக்கு பாருங்க. இப்பெல்லாம் ரேஷன் கடையில வந்து நீட் அரிசியே போடுறதில்ல, எல்லாமே குண்டு அரிசி தான் போடுறாங்க. அதனால நம்மளுக்கு இட்லிக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இதை நம்ம என்ன பண்ண போறோம்னா நல்லா கழுவி ஊற போட போறோம். இவ்வளவுதாங்க. ஒரு கொஞ்ச நேரம் ஆன பிறகு நம்ம வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து இந்த மாவு அரைச்சு முறுக்கு சுடணும். இதுதான் இன்னைக்கு பயங்கரமா டென்ஷனாகவும் இருக்கும். ஏன்னா இந்த முறுக்கு ஒழுங்கா வருமா வராதா, என்னென்ன கலக்கிறதுன்றது தான் விஷயம். இப்போ உளுந்து மாவை வலிச்சு போட்டுடலாம். என்னடா இவ்வளோ பெரிய பாத்திரமா இருக்கே அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, இது வந்து மாவு அரைச்சு போட்டோம்னா கலக்க முடியல. அதனால நான் இன்னைக்கு கொஞ்சம் பெரிய பாத்திரம் எடுத்து நல்லா கலக்கி மாவு அரைச்சி ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நான் பெரிய பாத்திரத்தை எடுத்து இன்னைக்கு மாவு கலக்க போறேன். இவங்களை பாருங்க, தாய் புள்ள எல்லாம் அங்கே படுத்திருக்காங்க. நான் கிரைண்டர் வேலை காலையிலேயே நான் அரைச்சிட்டு இருக்கும் போது இந்த பிள்ளைங்க எல்லாம் வந்து பாலுக்கு வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன கேட்குறாங்க. நான் என்ன சொன்னேன்னா, ஓடுங்க உங்க அம்மாட்ட ஓடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ இவங்களுக்கு எல்லாருக்கும் காப்பி போட்டு கொடுக்கணும். நம்ம கிரைண்டர்ல மாவு வந்து உளுந்து மாவு அரைச்சாச்சு. இப்போ அரிசி மாவை போட்டுக்கலாம். இதெல்லாம் முடிச்சுட்டு இந்த அரிசியை வந்து நம்ம ஊற போட்டு வச்சுட்டு தான் அடுத்தது தாங்க இந்த வேலையை ஆரம்பிக்கணும். சரி, நம்ம இதை வந்து நல்லா கழுவிக்கலாம்.
நயன்தாரா குட்டி நினைக்கிறா, என்னடா அம்மா முறுக்கு வேலையில இறங்கிட்டாங்களா, நம்மளுக்கு இன்னைக்கு மதியம் சோறு கிடைக்காது அப்படின்னு நினைச்சிட்டா. இல்லைங்க, நான் மீன் வாங்கி வச்சிருக்கேன், மீன் குழம்பு வைக்கணும். அது மாதிரி வந்து இன்னைக்கு சாயந்தரம், அதாவது இன்னைக்கு சாயந்தரம் வந்து ஸ்நாக்ஸ் கேட்டாங்க. நல்ல வேளை முறுக்கோட முடிச்சாச்சு. அது மாதிரி நீங்களும் இதே மாதிரி ஊற போட்டு முறுக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஆயிடுச்சு. அப்போ நான் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். முடிச்ச பிறகு கிரைண்டர்ல மாவை போட்டுட்டேன் பாருங்க. அரிசி போட்டு தண்ணி வந்து தெளிச்சு தான் விடணுமே தவிர அப்படியே தூக்கி ஊத்திரவே கூடாதுங்க. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு நல்லா அப்படியே அதை அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்தோம்னா அந்த மாவு வந்து தண்ணி ஊத்தாத பொட்டுக்கடலை மாவு மிக்சியில அரைச்சி அந்த மாவோட சேர்த்து உப்பு எள்ளு இவ்வளவுதாங்க. நல்லா பிசைஞ்சோம்னா அருமையான முறுக்கு மாவு ரெடி ஆயிடும். இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் கொஞ்சம் கொஞ்சமா தான் தண்ணி தெளிச்சிட்டு இருக்கேன். கொஞ்சம் கெட்டியா தான் ஓடும், ஒன்றும் ஆகாதுங்க. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். பொறுமையா நிதானமா உட்காந்து அழகா இந்த மாவை அரைச்சி எடுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இந்த மாவு எவ்வளவு கெட்டியா இருக்குன்னு பாருங்க. இப்படிதான் இருக்கணும். தண்ணியா இருந்துச்சுன்னா செட் ஆகாதுங்க. நான் எல்லா மாவுமே எடுத்துக்கிட்டேன் பாருங்க. எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. ரொம்ப கெட்டியா இருக்குங்க மாவு. நான் ரொம்ப பார்த்து பார்த்து அரைச்சேன். இப்போ எல்லாத்தையும் பாருங்க, எவ்வளவு ஒட்டாம இருக்கு பாருங்க கையில. இப்படிதான் இருக்கணும், கொட கொடன்னு ஒட்டக்கூடாது. இப்போ பொட்டுக்கடலை வந்து நான் 1/4 கிலோ மாவு எடுக்க போறேன். 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் கூடுதலாவே பொட்டுக்கடலை அரைச்சிருக்கேன். ஏன்னா எங்க பாப்பா கேட்பாங்க, அம்மா அந்த பொட்டுக்கடலை மாவுல கொஞ்சமா நெய் ஊற்றி சர்க்கரை போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அதனால நான் கொஞ்சம் கூடுதலா எடுத்து அவளுக்கு கொஞ்சம் பொட்டுக்கடலை தூளையும் கொடுத்துருவேன். ஆனா இந்த முறுக்குக்கு சேர்த்தது பாத்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் 300 கிராம் சேர்த்திருப்பாங்க. இது நல்லா மிக்சியில் அரைச்சிக்கலாம். நல்லா பவுடரா அப்படியே நுணுக்கணும். சலிக்கலாம் தேவையில்லைங்க, வேணும்னா சலிச்சிக்கலாம். ஆனா நான் சலிக்கலை. நல்லா அப்படியே மிக்சி ஜார்ல நல்லா ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டியாச்சு. நல்லா நைஸா அப்படியே மஞ்சள் வந்துருச்சு பாருங்க. இப்போ இதுல இருந்து எல்லா மாவுமே எடுத்து நம்ம அரைச்சி எடுத்து வந்தோம் இல்லையா அரிசி, அரிசியில எடுத்து அரிசி மாவுல போட்டுற வேண்டியதாங்க. உப்பு சேர்த்து கடைசியா எள்ளு போட்டு நல்லா அப்படியே உருட்டி எடுத்துட வேண்டியதான். நல்லா ஈஸிங்க. ஏன்னா நம்ம தண்ணி தெளிச்சு வந்து இது நம்ம மாவு பிசையும் போது நம்மளுக்கு கையில ஒரு மாதிரி ஒட்டும், அதெல்லாம் வலிக்கும், கையும் வலிக்கும். ஆனா இது வந்து மாவு பிசையறதுக்கு கை வலிக்கல, முக்கியமான விஷயம். நல்லா அழகா வந்துருச்சு பாருங்க. நல்லா அப்படியே நல்லா பிரட்டி எடுத்துக்கணும். ஒரே நிக்கிறா, பக்கத்துலயே நிக்கிறா. முறுக்கெல்லாம் ரொம்ப பிரியமா சாப்பிட்றாங்க. ஆனா நாய்ங்களுக்கு வந்து முறுக்கு கொடுக்க கூடாது. இருந்தாலும் அங்கங்க நம்ம ஏதாவது 1 2 கடந்துச்சுன்னா மறுக்கு மறுக்குன்னு சத்தம் தான் கேட்குது. எங்கடா சத்தம் கேட்குதுன்னு பார்த்தா இவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்களா, எள்ளு போட்டாச்சு, உப்பு முன்னாடியே கலந்துட்டேன். தண்ணி தெளிக்கவே இல்லைங்க. அதை அப்படியே நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா, கடைசியா கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சுக்கலாம், கொஞ்சமா. ஏன்னா அது கொஞ்சம் அந்த ஷைனிங்கா வரமாட்டுது, அதுக்காக தான் எல்லாத்தையும் பிசைஞ்சு எடுத்துட்டோம்.
இந்த முறுக்கு வந்து நம்ம கடையில எல்லாம் விற்பாங்கல்லங்க, அந்த முறுக்கோட டேஸ்ட் இருக்கு. எல்லா முறுக்கும் கடையில விற்பாங்க, ஆனா ஒரு சில பெட்டி கடையில இந்த முறுக்கு விற்பாங்க. அந்த மாதிரி, அதாவது ஒரு 2 சுத்து தான் இருக்கும் பாருங்க, முறுக்கு விற்பாங்க. 1 ரூபாயோ 2 ரூபாயோ அந்த முறுக்கோட டேஸ்ட் தான் வந்துச்சு இந்த புழுங்கல் பொன்னி அரிசியோட டேஸ்ட். நல்லா பிசைஞ்சாச்சு, முடிஞ்சிருச்சு வேலை. அப்படியே திரட்டி எடுத்துக்க வேண்டியதான். பாத்தீங்கன்னா தெரியும், ஒட்டவே இல்லை. நான் கையில கொஞ்சமா தண்ணி அந்த பிசுபிசுப்புக்காக தான் நான் தெளிச்சிருக்கேன். நல்லா வந்துடுச்சு பாருங்க. இவ்வளவு தாங்க வேலை முடிஞ்சிருச்சு. எண்ணெய் சட்டி அடுப்புல வச்சிடலாமா? ஒத்த முறுக்கு, அதாவது ஒரு முள்ளு முறுக்கு போட்டு சுட்டோம்னா நல்லா இன்னும் நிறைய மாவு அதாவது கிடைச்சிருக்கும் முறுக்கு. நான் 3 முள்ளு முறுக்கு மாதிரி இருக்கும் இல்லையா ஹோல்ஸ், அதுதான் வச்சு இன்னைக்கு நான் சுட்டேன். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 50 முறுக்கு வந்துச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. முறுக்கு வருதா நான் ட்ரை பண்ணியிருக்கேன் பாருங்க. நல்ல முறுக்கு சூப்பராக வந்துச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். கரண்டிலாம் ரெடி பண்ணிப்போம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம முறுக்கு சுடுற குழாயில போட்டுக்கலாம். கரண்டியில எண்ணெய்லாம் அப்படியே தடவி தான் வச்சிருக்கேன். இப்போ அழகா முறுக்க சுத்தி விட வேண்டியதாங்க. இவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு வேலை. சுட சுட பசங்க எல்லாமே சொன்னாங்க, அம்மா நல்லா இருக்குமா சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒன்று சுட சுட சாப்பிட்டாச்சு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி அரை கிலோ அரிசி 50 முறுக்கு வந்துச்சுங்க. இன்னும் ஒத்த முறுக்கு போட்டு சுட்டிருந்தோம்னா, அதாவது ஒத்த முள்ளு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி முறுக்கு சுட்டிருந்தோம்னா இன்னும் கூடுதலா கிடைச்சிருக்கும். எல்லாத்தையுமே எண்ணெயில போட்டுருவோம் பாருங்க. ஏன்னா நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சம் எண்ணெய் வந்து குடிக்குது அப்படின்னு சொல்றாங்க, தெரியல எனக்கு எந்த அளவுக்குன்னு. திருப்பி போட்டுக்கலாம். அப்படியே நல்லா வேகட்டும். நல்லா வேகணும். பச்சரிசி மாவு சீக்கிரம் வந்துடும். புழுங்கல் பொன்னி வந்து கொஞ்சம் மாவு வந்து வேகறதுக்கு டைம் எடுத்துக்கும். அதனால அந்த எண்ணெயை குடிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க போல. நல்லா அப்படியே வேகட்டும். என்னடா தீபாவளி முடிஞ்ச பிறகு முறுக்கு வேலையை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு நீங்க எல்லாரும் கேட்கலாம். ஏன்னா நம்ம முறுக்கு இந்த நல்லா வருதா இந்த முறுக்கு அப்படின்றது தான் என்னோட விஷயம். பார்த்தேன், ட்ரை பண்ண, உண்மையிலேயே புழுங்கல் அரிசி ரொம்ப நல்லா வந்துச்சு. டேஸ்ட்டும் சூப்பரா இருந்தது, வித்தியாசம் ஒண்ணுமே இல்லை. இப்ப எல்லா முறுக்குமே சுட்டு எடுத்து வச்சிட வேண்டியதான். பசங்களுக்கு ஜாலி தாங்க. ஏன்னா தீபாவளிக்கு சுட்ட முறுக்கு எல்லாமே காலி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை எடுத்து வச்சோம்னா ஒரு 3 நாளைக்கு ஓட்டிப்பாங்க. இன்னும் வந்து உளுந்து, அதாவது உளுத்தம் பருப்புல முறுக்கு சுட்டு பார்க்கணும்னு ஒரு ஆசை இருக்கு. அதை இன்னொரு தடவை ட்ரை பண்ணுவோம். இது எல்லாத்தையுமே அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். பக்கத்துல குட்டிங்க எல்லாமே, அதாவது ஓரியா குட்டியோட குட்டிங்க எல்லாமே நின்றுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு முறுக்கு வேணுமா? ஆனா கொடுக்கவே கூடாதுங்க. கேட்பாங்க தான், ஆனா நம்ம கொடுக்க கூடாது, பாவமா தான் இருக்கும். இருந்தாலும் நாங்களும் ஒரு ஒரு பீஸாவது கொடுத்துட்றோங்க. முறுக்கு பாத்திரத்தை பார்த்து பயந்துடாதீங்க. கடைசியில நான் வேற தட்டுல மாத்திட்டேன். ஏன்னா ரொம்ப பெருசா இருக்கா, 50 முறுக்கு வந்து அப்படியே அடியில தான் கிடக்கும். அதனால நான் வேற தட்டுல எடுத்து வச்சிட்டேன் பாருங்க. எல்லா முறுக்குமே புழிஞ்சு விட்டாச்சு. அப்படியே எல்லாத்தையுமே ஒண்ணு ஒண்ணா திருப்பி போட்டுக்கலாம்.
தொட்டுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைனாலும் ஒரு முறுக்கு சாப்பாடு கூட தொட்டுக்கிட்டே சாப்பிட்டுலாங்க. வெறும் குழம்பு இருந்தாலே போதும். எங்க வீட்டுலலாம் அப்படிதான். நீங்க இன்னைக்கு இதே மாதிரி முறுக்கு சுட்டு சாப்பிடுங்க, நல்லா இருந்துச்சு. செலவு கம்மி, ஏன்னா ரேஷன் அரிசி தானே, செலவு கம்மி. அதுவும் நம்ம இட்லி அரிசி உளுந்து ஊற போடுவோம்ல இட்லிக்கு, அப்போ வந்து கொஞ்சம் மாவு எடுத்து சும்மா ஒரு 10 முறுக்கு கூட பசங்களுக்கு சுட்டு கொடுத்துடலாம். அது வந்து அந்த விஷயத்துல ரொம்ப நல்லா ஈஸியான வேலையா முடிஞ்சிருச்சு. நல்லா இருக்கா? சில முறுக்கு வெள்ளையா இருக்கு, சில முறுக்கு கொஞ்சம் சிகப்பாக்கிட்டால கொஞ்சம் நல்லா முருகலாயிடுது. எனக்கு வெள்ளையா முறுக்கு வந்து பிடிக்காதுங்க எடுத்து சாப்பிட, கொஞ்சம் நல்லா அப்படியே சிகப்பா இருக்கணும் முறுக்கு. இவ்வளவுதாங்க முடிஞ்சிடுச்சு. சூப்பரா நான் வந்து ட்ரை பண்ணதுல வெற்றிகரமாக முறுக்கு பிரியாம அருமையா வந்துடுச்சு. எடுத்து ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. மாசோட வந்திருக்கேன் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? ஆமாங்க, இன்னைக்கு மழை, தீபாவளி முடிஞ்ச கொஞ்ச நாளையில மழை பெஞ்சிட்டு இருக்கு. அப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. சரி வா சோமா சுட்டு பசங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வந்து இதுல இருக்க தீனி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. பாசிப்பருப்பு, தேங்காய், ரவை, சர்க்கரை, ஏலக்காய், இதுதான் வந்து தீனி செஞ்சு நம்ம இந்த பூரிக்குள்ள வச்சு அதை தோமாசா வந்து ரெடி பண்ணியிருக்கோம். எப்பயுமே தோமாசு சோமாசு ரெண்டுமே ரொம்ப குழப்பமா இருக்கு எனக்கு. இருந்தாலும் யார் யார் எப்படி சொல்வீங்களோ அப்படி நினைச்சுக்கோங்க. நான் எங்க ஊருங்கள்ல தோமாசுன்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நல்லா 1 கிலோ மைதாவுக்கு நம்ம எடுத்திருக்கேன். 1 கிலோ மைதா மாவை அப்படியே எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சமா உப்பு போட்டு எண்ணெய் முதல்லயே எப்பவுமே நம்ம இந்த மைதா மாவு பிசைகிறோம்னா சோமாசுக்கு எண்ணெய் முதல்லயே ஊத்திக்கணுங்க, பிறகு ஊற்றவே கூடாது. அதனால நான் எண்ணெய் உப்பு ரெண்டுமே கலந்து நல்லா அப்படியே மாவை பிசைய போகிறோம். நான் அரை கிலோ மாவு தான் பிசைஞ்சிருக்கேன்னா இந்த 1 கிலோ மாவு பிசையறது ஈஸின்னு நினச்சேன். ஆனால் கொஞ்சம் கஷ்டங்க. ரொம்ப படாத பாடுபட்டு இந்த மாவை நான் பிசைஞ்சிருக்கிறேன். ஏன்னா இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா அந்த பக்குவத்தோடு எடுத்துகிட்டு வரணும். கொஞ்சம் தண்ணி ஆயிட்டா அந்த பூரி வராது. அப்புறம் ரொம்ப கட்டி ஆயிடுச்சுன்னா அந்த பூரி வந்து நம்ம சுட்டோம்னா கல் மாதிரி இருக்கும். அப்போ கொஞ்சம் பக்குவமாக செய்யணும் இந்த தோமாசுக்கு. பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே மாவை எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டேன். நல்லா கலகலன்னு வந்துருச்சு பாருங்க. இதுக்கு மேலே தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். அந்த பிசைஞ்சு எடுக்கிறதுக்குள்ள இந்த குட்டிங்க பண்ற அட்டகாசம் தாங்க முடியலங்க. ஏன்னா அவங்களுக்கு பசி எடுத்துருச்சா பாலை வைக்கணும். இப்போ நான் என்ன பண்ண போறோம்னா இந்த மாவை அப்படியே வச்சுட்டு அவங்களுக்கு பாலை காய்ச்சி கொடுத்துட்டு இந்த தட்டை கீழே எடுத்துட்டு போய் வச்சு நல்லா ஒரு அரை மணி நேரம் இந்த மாவை பிசைய போறேங்க. ஏன்னா நான் என்ன நினைச்சேன்னா கிச்சன் மேடையிலேயே பிசைஞ்சிடலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா முடியாதுங்க, இது ரொம்ப நேரம் எடுத்துக்கும் போல. அதனால நான் கீழே எடுத்துட்டு போய் வச்சு அழகா கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு மாவை ஒரு வழியா பிசைய ஆரம்பிச்சிட்டேன். இவங்க எல்லாம் நடமாடுறாங்க பாத்தீங்களா, எப்படி நடமாடுறாங்கன்னு.
இவங்களுக்கு வந்து இந்த மாவு வேணுமா. அதை விட இந்த தாய் இருக்கா பாரு, இந்த குட்டிங்களோட அம்மாக்காரி, பிள்ளைங்க என்ன பண்ணாலும் அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அது மாதிரி அவளுக்கு நம்ம ஒன்று கொடுத்தா கூட அவ வாங்கவே மாட்டா. அவங்க குட்டிங்களுக்கு கொடு அப்படின்ற மாதிரி அவ வந்து அப்படியே பார்ப்பாங்க. நிஜமா இதெல்லாம் உண்மை. நம்ம வந்து இப்போ ஓரியோ குட்டிக்கு ஒன்று சாப்பிட்றதுக்கு கொடுத்தாலும் அவ வாங்கவே மாட்டா. அந்த குட்டிங்களுக்கு வச்ச பிறகுதான் இந்த ஓரியோ குட்டி வந்து சாப்பிடுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இப்படியும் வந்து இந்த குட்டிங்க, அதாவது நாய்க்குட்டிங்க, நான் பெரிய நாயெல்லாம் இப்படிலாம் இருக்குமான்றது வந்து எனக்கு இப்பதான் வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. நான் சொன்னது இது ரொம்ப உண்மையான விஷயங்க. இப்போ மாவை ஒரு வழியா பிசைஞ்சு கிச்சன்ல எடுத்துட்டு வந்து வச்சாச்சு. இப்போ தீனி ரெடி பண்ணலாமா? நல்லா 1/4 கிலோ பாசிப்பருப்பு, கொஞ்சமா எண்ணெய், அதாவது எண்ணெய் இருந்தா எண்ணெய் ஊத்திக்கலாம், நெய் இருந்தா நெய் ஊத்திக்கலாம். நான் கொஞ்சமா எண்ணெய் ஊத்தி தாங்க இப்போ இந்த பாசிப்பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டே இருக்கேன். பாசிப்பருப்பு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். பாசிப்பருப்போட வாசனை வந்த உடனே ஒரு மிக்சி ஜார்ல எடுத்து வச்சிருவோங்க. எல்லாத்தையுமே இன்னைக்கு ஒன்னாவே அரைக்க போறேன். தனித்தனியாக தான் போன தடவை சோமாசு சுட்டும் போது அரைச்சேன். ஆனால் இந்த வாட்டி வந்து தனித்தனியாகவே அரைக்க போகிறேன். தேங்காய், அதாவது ஒரு தேங்காய் திருவி எடுத்திருக்கேன். அதையும் நல்லா தேங்காய் வாசனை வர வரைக்குமே வதக்கணுங்க. தேங்காய் வாசனை அடித்தாலுமே வீட்டில் சொல்லுவாங்க, அம்மா என்ன சுடுறீங்க, கிச்சனில் என்ன வாசனை வருது அப்படின்னு கேட்குற அளவுக்கு தேங்காவை நல்லா வதக்கணும். நான் வதக்கி எடுத்துட்டேன். 1/4 கிலோ ரவை போட்டிருக்கேன் பாருங்க. இந்த ரவையில என்ன ஒரு விஷயம்னா, என்னதான் மிக்சியில ஒரு ஓட்டு ஓட்டுனாலும் அரையவே மாட்டுதுங்க இந்த ரவை. இந்த ரவை வந்து என்னதான் இதுக்கு பிரச்சனைனே தெரியல. எல்லாத்தையுமே, அதாவது வறுத்த ரவையும் அந்த சிறுபருப்போட தேங்காவோட அப்படியே எடுத்துட்டு போய் மிக்சியில அரைச்சி நான் ஒரு பாத்திரத்துல கொட்டி வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு 4 கரண்டி 5 கரண்டி, அதாவது 1/2 கிலோ சர்க்கரை அளவுக்கு நம்ம போட்டுக்கலாங்க. எல்லாத்தையுமே சர்க்கரை எடுத்து போட்டுக்கலாம் பாருங்க. நல்லா கலக்கி எடுத்துப்போமா. தீனி சூப்பரா இருந்ததுங்க. இந்த கடமுடன்ற அந்த சத்தமே இல்லை, அப்படியே மாவு மாதிரி அப்படியே மெதுவா சாப்பிட்டுடலாம். ஏன்னா பாசி பருப்பு போடுறமே கடக்கு முடக்குன்னு சத்தம் கேட்குமே நீங்க நினைக்கலாம், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. சூப்பரா இருந்தது தீனி. நான் பூரியும் உருட்டி தோமாஸ் அச்சில் வச்சு தோமாசும் சுட்டாச்சு. பாத்தீங்களா குட்டிங்களா, எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வேடிக்கை தான் பாக்குறாங்களே தவிர யாரும் ஒரு உதவி பண்ண மாட்டாங்கங்க. பசங்களும் உதவி பண்ண மாட்டாங்க, இந்த குட்டிங்களும் உதவி பண்ண மாட்டேதுங்க. ஆனா எங்க குட்டிங்க மட்டும் நல்லா கை வாயெல்லாம் மனுஷால மாதிரி இருந்தா சூப்பரா உதவி பண்ணுவாங்கங்க. இப்போ வானல்ல எண்ணெய் 1 லிட்டர் எண்ணெயை ஊத்திக்கலாங்க. எல்லா வேலையுமே ரெடி பண்ணி முடிச்சாச்சு. கடைசியா வானலை வச்சு எண்ணெய் ஊத்திக்கலாம். இப்போ எப்படி மடிக்கிறேன் பாருங்க. இது வந்து கடைசி அந்த பூரி எல்லாத்தையுமே முடிச்சிட்டு கடைசியா வந்து கொஞ்சம் மொத்தமா இருக்கும்ல, அந்த பூரியை கடைசியா ஏன் விடுவானன்னு சொல்லி அதையும் நான் வந்து தோமாஸ் போட்டாச்சு. எப்படி வந்துச்சு பார்த்தீங்களா அழகா.
அவ்வளோதாங்க. அப்படியே எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒன்று ஒன்றா போட்டுருவோம் பாருங்க. நல்லா இருக்குல்ல? எல்லாத்தையுமே அப்படியே எண்ணெய் நல்லா சூடாகணும். போட்டுட்டோம் பாருங்க. நல்லா கடகடன்னு அப்படியே அப்படியே பூரி எப்படி உப்பிட்டு வருது பாருங்க. இதில் என்ன நான் முக்கியமாக கொஞ்சம் கலந்துருக்கேன்னா, இத்தனை தடவை நான் சுடும்போது வந்து ரவை கலக்கலைங்க. இந்த வாட்டி நல்லா 2 ஸ்பூன் ரவை கலந்துருக்கேன். நல்லா அப்படியே பூரி வேணும் வேணான்னு உப்பி வந்துருச்சுங்க. பார்த்தாலே தெரியும் நல்லா இருக்குல்ல. மழைக்கு இதமா எங்க வீட்டில் சாயந்தரம் டீயோட இன்னைக்கு சோமாசு சுட்டு கொடுத்துட்டேங்க பசங்களுக்கு. நிம்மதியாக சாப்பிட்டாச்சு. நாளைக்கு மழை வந்துச்சுன்னா என்ன செய்ய போறோம்ன்றது எனக்கு தெரியல. மறுபடியும் முறுக்கு வேணும்னு கேட்டிருக்காங்க. சரி, இப்பதானடி 4 வகை முறுக்கை சுட்டு கொடுத்த, மறுபடியும் முறுக்கு கேட்குறீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மைதா மாவுல முறுக்கு சுடுவாங்கல்ல, அந்த முறுக்கு வேணுமாங்க. எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாள் ஆகுது அந்த மைதா மாவு முறுக்கு சுட்டு சாப்பிட்டு. சரி, இந்த தடவை அது எப்படி வருதுன்றத பார்க்கலாம் அடுத்த தடவை வீடியோவில். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே எடுத்துருவோம். நல்லா அப்படியே பொன்னிறமாக பூரி நல்லா உப்பி வெந்து வந்துடுச்சு. எல்லாத்தையுமே அப்படியே எண்ணெய் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுப்போம் பாருங்க. எங்கள் பெரிய ஓரியோ வந்து என்ன பண்ணுறான்னா, கீழே நின்றுட்டு இருக்கா, கிச்சன் மேடைக்கு பக்கத்தில் நின்றுட்டு இருக்கா. அவளுக்கு ஒன்று வேணும் அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருக்கா. அவளுக்கு கொடுக்கக்கூடாது, இருந்தாலும் கொஞ்சமாக அவளுக்கு கொடுத்துட்டு பசங்களை டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு கொடுத்துருக்குறேன். இப்போ மீதி இருக்கிற எல்லாத்தையுமே அப்படியே எடுத்து பூரியை போட்டுடலாம். ஒரு கொஞ்சம் ஒரு 2-3 கூடுதலாக இருந்துச்சு, பரவாயில்ல. ஏன்னா இந்த பூரி, அதாவது இந்த தோமாசு தான் பிரியவே இல்லையே, அப்போ எல்லாத்தையுமே போட்டு விட்டுற வேண்டியதான் அப்படின்னு நினச்சிட்டேங்க. ஆனால் இந்த தோமாஸ் சுடுறவங்களுக்கு நல்லா பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடும், அதுதான் ரொம்ப கஷ்டம். ஆனால் எனக்கு என்னவோ இந்த தடவை சுட்ட தோமாசு எல்லாமே பிரியாம எண்ணெய் அப்படியே ஊத்துன எண்ணெய் அப்படியே ஊத்துனா மாதிரியே கிடைச்சிதுங்க. என்னது உங்களுக்கு வேணுமா? வேணுமா? இவங்களுக்கு வேணுமா? இவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா பெரியவ வந்து நிற்கிறா பாருங்க. அவங்க அம்மா அங்கே நிற்கிறா. இவளுக்கு திருப்பியும் வேணுமான்னு கேட்டால் அவங்க அம்மா வந்து கண்ணா அப்படியே பார்த்துக்கிட்டே நிற்பா. கொடுக்குறாங்களா கொடுக்கலையா, நம்மளுக்கு கொடுப்பாங்களான்னு நினச்சிட்டே இருப்பா. நல்லா சுட சுட சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி பூரி, அதாவது சோமாசு தீனி ரெடி பண்ணி இதே மாதிரியே சுட்டு சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காம சொல்லுங்க. நான் வந்து முன்னாடி வந்து சோமா சுடும்போது தீனி என்னென்ன வச்சிருக்கேன்னா, பொட்டுக்கடலை ரவை வச்சிருக்கேன், தேங்காய் கூடுதலாக, அப்புறம் வந்து ரவை தேங்காய் சர்க்கரை எல்லாத்துக்குமே சர்க்கரை சேர்த்துடணும். இதெல்லாம் சேர்ந்து செஞ்சாச்சு. நான் முன்னாடி ஒரு நாள் வந்து எள்ளு தேங்காய்லாம் வச்சு சுட்டாங்க, அதுவும் நல்லா இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு, தேங்காய், ரவை, சர்க்கரை, ஏலக்காய் எல்லாமே போட்டு தீனி ரெடி பண்ணி மிக்சியில் நல்லா நல்லா அப்படியே கொரகொரப்பாக இல்லாமல் நைஸாக அரைச்சி அப்படியே இந்த சோமாஸ்குள்ளே வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எங்கள் வேலை முடிஞ்சிடுச்சு. நான் டீ போட போகிறேன். மழை வர அதிகமாகிடுச்சா, அதனால் வந்து அடுப்பை நிறுத்திட வேண்டியதான். டீயை போட்டுட்டு அது மாதிரி நைட்டுக்கு தோசை ஊற்றி சாப்பிட வேண்டியதாங்க.
தேங்காய் பால் ஊற்றி சுட்டோம்னா எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஆமாங்க, அப்படிதான் இருந்துச்சு. என்னன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. மதியத்தில் சோறு செஞ்சுக்கிட்டு சாம்பார், உருளைக்கிழங்கு, அப்புறம் ஓரியோவுக்கு வந்து முட்டை, அதுங்களுடைய குட்டிக்குமே முட்டை இன்னைக்கு. இப்படியெல்லாம் வேலை இருந்தால் இந்த முறுக்கு சுடுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். பார்த்தீங்கன்னா சின்ன அச்சு போட்டு சுட்டதுனால அப்படியே மெல்லிசாக வந்துச்சுங்க. ஆனால் நல்லா பெருசாக அது ஒரு அச்சு போட்டு ஒத்த அச்சு போட்டு சுட்டோம்னா அப்படியே நம்ம அகர்வாலில் வாங்குவோம்ல ஒரு முறுக்கு, அந்த மாதிரி இருக்குங்க. மைதாமா முறுக்கு அப்படியே வாயில் வச்சா அப்படியே கரைஞ்சிரும். அப்படியே கருக்கு முறுக்கெல்லாம் இருக்காதுங்க, அப்படியே மெதுவாக இருக்கும். ஆமாம், உண்மையிலேயே வந்து மைதா மாவு முறுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க எங்களுக்கு. என்னடா தங்கம், என்னடா வேலை அதிகமானதுனால ப்ரௌனியும் சில்கியும் பார்க்கவே முடியலங்க. எதுக்குன்னா இவங்க கிடக்கிற அந்த முறுக்கு மாவு எல்லாத்தையுமே சாப்பிட்டாங்க. அந்த மாதிரி இதுங்களுக்கு முட்டை வேக போட்ட தண்ணி எல்லாமே அப்படியே கொஞ்சம் கிடக்கும் இல்லையா, எல்லாத்தையுமே அவங்க பாட்டுக்கு வேட்டை, சரியான வேட்டை ஆடிட்டாங்க. சில்கிமா, ப்ரௌனி, அழகு புள்ள, தங்கம் தங்கம் எல்லாம் அவங்கவுங்க இடத்துக்கு போயிட்டாங்க. 1 கிலோ மைதா மாவை இட்லி சட்டியில் வச்சு நல்லா வேக போடணும். பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெள்ளை துணியில் மைதா மாவை கொட்டி அப்படியே அந்த துணியை மேலாக்க தூக்கி அப்படியே வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு நல்லா அழகாக வெந்து வந்துடும் பாருங்க. உப்பு போடக்கூடாது, தண்ணி தெளிக்கவே கூடாதுங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு நல்லா வேக போட்டுடலாம். இப்போ ப்ரௌனியை பார்த்தீங்கன்னா அழகாக அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. நான் வீடியோ ப்ரௌனி எடுத்தேன்னா எப்பவுமே சில்கிக்கு இது ஒரு முக்கியமான வேலையாக இருக்குங்க. என்னன்னா வீடியோ யார், அதாவது குட்டிங்க யாரையாவது எடுத்தோம்னா அவ பாட்டுக்கு அழகாக வந்துடுவாங்க. ஏன்னா வீடியோ பைத்தியம்னு நினைக்கிறேன் சில்கி, எனக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மைதா மாவு நல்லா வெந்துடுச்சு. இதை அப்படியே எடுத்து நல்லா ஒரு பெரிய தட்டில் கொட்டிக்கலாம். இதை அப்படியே உடச்சி விடணுங்க. நல்லா சூடு ஆறணும், முக்கியமாக சூடு ஆறணும். நல்லா அப்படியே மைதா மாவை உடச்சி விடணும். நல்லா உடச்சி விட்டுடலாம்.
சூடு ஆறிட்ட பிறகு தான் நம்ம வந்து தேங்காய் பால் ஊற்றி உப்பு சேர்த்து எள்ளு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். நல்லா பிசையும் போது ரொம்ப ஈஸிங்க. நம்ம எப்பவும் போல் சப்பாத்தி சுடுற மாதிரிலாம் கிடையாதுங்க. அப்படியே அரிசி மாவு மாதிரியே பிசைஞ்சு எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. உப்பு போட்டு எள்ளு போட்டு நல்லா தேங்காய் பால் ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். இப்போதைக்கு நானும் நினச்சேன் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. சூப்பராக வந்து பிசைஞ்சிட்டேன் இந்த மைதா மாவை. நான் ஏற்கனவே சோமாசுக்கு பிசையும் போது ரொம்ப கஷ்டப்பட்டேன், 1 கிலோ மாவு. ஆனால் இந்த மாவு பார்த்தீங்கன்னா அப்படியே அரிசி மாவு மாதிரியே இருந்துச்சுங்க. அரிசி மாவு எப்படி பிசையறதுக்கு ரொம்ப ஈஸியோ அதே மாதிரி இந்த மைதா மாவை பிசைஞ்சு எடுத்தாச்சு பாருங்க. நல்லா அழகா பிசைஞ்சிட்ட பாருங்க. இது அப்படியே பிசைஞ்சு எடுத்துக்கிட்டே இருக்கலாம் போல இருந்ததுங்க. சூப்பரா வந்துடுச்சு. எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா இது அப்படியே இருக்கட்டும், ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மதியம் வேலை ஆரம்பிச்சிருவோம். மீன் பொரிச்சிட்டே இருக்கேங்க. சின்ன மீன், கவலை மீன் தான் பொரிச்சிட்டு இருக்கேன். சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார் வைக்க போறேன். இப்ப பாத்தீங்கன்னா முறுக்கச்சியில நம்ம பிசைஞ்ச மாவு எடுத்து போட்டு முறுக்கு சுத்திக்கலாமா? முறுக்கு எவ்வளவு அழகா வருது பாருங்க. மைதா மாவு முறுக்கு சூப்பரா வருதுல்ல? நானே எதிர்பார்க்கல, செம்மையா இருக்கு. ஆனா ஒரே ஒரு விஷயங்க, நீங்க இப்படி ட்ரை பண்ணுங்க. ஆனா முறுக்கச்சில இப்படி வந்து சுத்தாதீங்க. அப்படியே எண்ணெயில நீட் நீட்டா புழிஞ்சு விட்டுருங்க. அவ்வளோதாங்க. எல்லாத்தையுமே எடுத்து போட்டுருவோம். 2 கிண்டு கிண்டி நம்ம முறுக்க எடுத்துட வேண்டியதான். முறுக்கு என்னடா இப்படி இருக்குன்னு தானே பாக்குறீங்க. ஆமாங்க, இப்படிலாம் சுத்தி முறுக்கு வந்து மைதா மாவு முறுக்கு சுடவே கூடாது. நீட் நீட்டா சுடணும். நான் பிறகு சொல்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆயிட்டே இருக்குது. நான் எதுக்கு சொன்னேன்னா நீட் நீட்டு முறுக்கு சுடணும்னா, நான் நினைச்சது வந்து நல்லா ரவுண்டா வரும்னு பார்த்தாங்க. ஆனால் எனக்கு வராதுன்னு ஏற்கனவே தெரியும். ஏன்னா ரொம்ப நாள் முன்னாடி, அதாவது 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த மைதா மாவு சுட்டிருக்கேங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு முறுக்குடைய ஷேப் வராது. நீட் நீட்டாக நல்லா மொத்தமாக அப்படியே ஒரு மாதிரி 2 விரல் சேர்ந்த அளவுக்கு தான் ஒரு முறுக்கு நீட்டாக வருங்க. ஆனால் என்னடா இப்படி ஒரு சுத்து சுத்துறமே, நல்லா வருமா அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்துக்கிட்டே சுத்தினேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா முறுக்கு பிரிஞ்சு வந்துடுச்சுங்க. அதனால் நான் பெரிய அச்சு போட்டு நான் அப்புறமா சுட்டு தரேன்னு சொல்லி இப்போ சின்ன அச்சில் கொஞ்சோண்டு சாம்பார் சாப்பாட்டுக்கு தொட்டுக்கங்க அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துட்டேங்க. ஆனால் ஒன்றுங்க, ஆனால் இந்த மைதா மாவு முறுக்கு வாயில வச்சா அடுத்தவங்களுக்கு சாப்பிட்றதே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து சத்தமே இல்லாத முறுக்கு சாப்பிடலாம். இதுதான் உண்மைங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஓரியோ குட்டிக்கு சாப்பாடு நல்லா வெந்துட்டு இருக்கு பாருங்க. இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ண போறோம்னா, முருங்கைக்காய் சாம்பாருக்கு முறுக்கு தொட்டுக்கிட்டு முட்டை வேக போட்டு வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 முட்டையை எடுத்து தூள் போட்டு பொரித்து பசங்களுக்கு கொடுத்துடலாம், ஓரியோவுக்கு வேக போட்ட முட்டையை அதுங்க குட்டிங்களுக்கும் கொடுத்துடலாம்னு நினச்சிக்கிட்டு நான் பாட்டுக்கு வேலையை பார்க்குறேங்க. எனக்கு ஒரே சின்ன விஷயம் என்னென்னா, இந்த முறுக்கு வந்து கொஞ்சம் இப்படி நல்லா முறுக்கு ஷேப் வரலையே அப்படின்னு யோசிச்சுட்டே சமைக்கும் போது ஒரு சின்ன டென்ஷன் ஆகிப்போச்சு. மற்றபடி ஒரு விஷயம் இல்லை. சில்கியை பாருங்கள், எவ்வளவு அழகாக வந்து முறுக்கு சுடுறத பார்த்துக்கிட்டு சாம்பார் சாதமாக செய்கிறீங்கம்மா அப்படின்ற மாதிரி இவளுடைய மைண்ட் வாய்ஸ் எனக்கு தெளிவாக கேட்குதுங்க. இவளுமே அவங்க அம்மா மாதிரி, என்னடா அம்மா இன்னைக்கு சாம்பார் வைக்கிறாங்க, முட்டை வேக போட்டிருக்காங்களா வேக போடலையான்றதே சில்கிக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பார் நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஒரே குட்டிக்கு சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. முட்டை இதுக்கு மேலே தாங்க வேக போட்டு 2 பேருக்குமே தரணும். அப்புறம் பிள்ளைங்களுக்கும் நல்லா, அதாவது மிளகாத்தூள் போட்டு பொரிப்போம் இல்லையா, அதை மாதிரி செஞ்சு கொடுக்க போகிறேன். நீங்கள் மதியம் என்ன சாப்பிட்டீங்க? இதை மாதிரி முறுக்கு, மைதா மாவு முறுக்கு சுட்டு சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நானே 20 வருஷம் இருக்குங்க இந்த முறுக்கு, அதாவது மைதா மாவு முறுக்கு சுட்டு சாப்பிட்டு. ஆனால் டேஸ்ட்டு சொல்லவே தேவையில்லைங்க, அவ்வளவு நல்லா இருந்துச்சு. அதை மாதிரி இன்னைக்கு மதியம் மழையில் சுட சுட முருங்கைக்காய் சாம்பார் முறுக்கு தொட்டுட்டு சாப்பிடும் போது செம்மையாக இருந்ததுங்க. எல்லாருக்கும் பசி எடுத்து போச்சு. முறுக்கு வாசனை அடித்தாலே பசி தானாக வந்துடும் எங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு. உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இந்த மாதிரி முறுக்கு, அதாவது மைதா முறுக்கு பிடிக்குமா பிடிக்காதுன்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். எங்கள் குட்டி பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பசி எடுத்துருச்சுங்க. சில்கி என்னடா பசி எடுத்துருச்சாடி தங்கம். தங்க பிள்ளைக்கு முடி ரொம்ப கொட்டுதுங்க, என்னதானே ஒன்றுமே புரியல. நான் மாத்திரை வாங்கி போட்டுட்டேன், அந்த மாதிரி வந்து சிரப்பும் வாங்கி போட்டுட்டேன், ஒன்றுமே சரி வரலங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல.